इस दुनिया में हम ज्ञान के पीछे हमारे मन को हम नहीं लगाया, यही कारण है हमारे है ना जरूरतें भी क्यों पूरा नहीं हो रहा है, क्योंकि ज्ञान के कमी के कारण हमारे जरूरतें भी पूरा नहीं हो रहा है।
உங்களுடைய தேவைகள் ஏன் நீங்கள் குறைவுபட்டவர்களாக இருக்கிறீர்கள்? நீங்கள் ஞானத்தை கற்றுக்கொள்வதையும் தேடுவதிலும் உங்களுடைய மனதை திருப்பவில்லை.
மனதை आपकी जो मन को जब आप ज्ञान को सीखने के लिए जब मन लगाएंगे, अपने आप से मैं कह रहा हूं, धन दौलत आपके पीछे भाग के आएगा।
நீங்கள் ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்காக உங்கள் மனதை திருப்பும் பொழுது உங்களுடைய எல்லா தேவைகளும் ஆட்டோமேட்டிக்காக அது பூர்த்தி செய்யப்படும்.
Finance is always connected with wisdom.
பொருளாதாரம் எப்பொழுதும் ஞானத்தை தொடர்புடையது, ஞானத்துக்கும் தொடர்புடையது.
Finance जो है, ऐसा एक औरत है, वो हमेशा ज्ञान जिसके पास है उसी के शादी करना चाहता है।
ஞானம் ஒரு ஸ்திரீ போன்றது, அது ஞானமுடைய புருஷனோடு அது திருமணம் செய்யும்.
பொருளாதாரம்
பொருளாதாரம்.
பொருளாதாரம் ஞானம் எங்க இருக்கோ அங்கதான் சேரும். சோ पैसा ऐसा एक स्त्री है, वो हमेशा ज्ञान जिसके पास होता है, ज्ञान जहां होता है वहीं पे जाके जुड़ जाता है।
பணம் எங்கு ஞானம் இருக்கிறதோ அங்கே சேர்ந்து கொள்ளும்.
सो आप अपने जरूरतों के पीछे इसलिए चिंता में पड़ रहे हैं क्योंकि आपको ज्ञान की कमी है, पैसा की कमी नहीं है, ज्ञान की कमी है।
நீங்கள் பணத்திலே குறைவுள்ளவர்களாக இருக்கிறீர்கள். இதற்கு காரணம் பணம் அல்ல, உங்களுக்கு ஞானத்தின் குறைவு இருக்கிறது.
ज्ञान जब बढ़ेगा, अपने आप से पैसा आपको ढूंढते हुए आएगा।
ஞானம் உங்களிடம் இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே பணம், தேவைகள் எல்லாம் நிறைவேற்றப்படும்.
पिछले 2 दिन पहले मैंने एक सिस्टर से बात कर रहा था,
2 நாளுக்கு முன்பாக ஒரு சகோதரியிடம் நான் பேசிக் கொண்டிருந்தேன்.
तब वो सिस्टर ने मेरे को बता रही थी, पास्टर जी, आपके जो प्रार्थना में आने के बाद, जब आपसे वचन सुनने के बाद मैं चिंता करना छोड़ दिया।
அவர்கள் என்னிடம் சொன்னார்கள், நான் உங்களுடைய செய்திகளை கேட்ட பிறகு நான் கவலைப்படுவதை விட்டுவிட்டேன்.
ओ हम कितना बेकार चिंता में हम पहले रहते थे, अब मेरे को चिंता करना ही मैंने बंद कर दिया। अब मेरा मन इतना अच्छा हो गया, मैं इतनी खुशी में रहता हूं, अब मेरा फाइनेंस अपने आप से खुल रहा है। वो मेरे को कह रही थी मेरा फाइनेंस भी इतनी अच्छा हो गया, बोल रही है।
நான் முன்பாக மிகவும் கவலைப்பட்டு கொண்டிருந்தேன். உங்களுடைய செய்தியை கேட்ட பிறகு என்னுடைய கவலையை விட்டுவிட்டேன். பொருளாதாரம் என்னை தேடி வந்து கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன்.
अब मेरा फाइनेंस इतनी डेवलप हो चुकी है,
என்னுடைய பொருளாதாரம் மிகவும் உயர்ந்து விட்டது.
आश्चर्य रूप से फाइनेंस आ रहा है।
மிகவும் ஆச்சரியமான விதத்திலே என்னுடைய பொருளாதார தேவைகள் சந்திக்கப்படுகிறது.
कारण क्या है?
காரணம் என்ன?
क्या मेरे प्रार्थना अटेंड करने के कारण?
என்னுடைய ஜெபத்திலே பங்கெடுப்பதினாலா? இல்லை.
उन्होंने मेरे ज्ञान, मेरे मुंह से निकलने वाले ज्ञान को उन्होंने अपना लिया।
நான் கொடுக்கிறதான அந்த ஞானத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள்.
उन्होंने अपना लिया, अपने आत्मा के अंदर लेके गया और अपने आत्मा को ज्ञान देना शुरू किया। नहीं, तुम चिंता नहीं करना चाहिए, तुम चिंता करने के लिए इस दुनिया में नहीं आया। ऐसे ज्ञान उन्होंने प्राप्त करना शुरू किया।
ஞானத்தை அவர்கள் ஆத்துமாவிற்கு கொடுத்து விட்டு அவர்கள் ஞானத்தை பெறுவதிலே அவர்கள் முயற்சி எடுத்து விட்டார்கள். அதனாலே அவர்களுடைய கவலை அவர்களை விட்டு சென்று விட்டது.
ऑटोमेटिकली जब ज्ञान आत्मा के अंदर काम करना शुरू करता है, अपने आप से चिंता दूर होगा।
ஞானத்தை பெற்றுக் கொள்ளும் போது உங்களுடைய பொருளாதாரம் எல்லாம் அது நிறைவேற்றப்படும். கவலை உங்களிடம் இருக்காது.
पहले ज्ञान चिंता को दूर करेगा।
ஞானம் கவலையை துரத்திவிடும்.
मूर्ख हमेशा चिंता करते रहेंगे।
மூடன் எப்பொழுதும் அவன் கவலைப்பட்டு கொண்டே இருப்பான்.
आप मूर्ख को देखना है,
மூடனுக்கோ நீங்கள் பாருங்கள்,
மூடனை நீங்கள் பார்க்க வேண்டுமா?
பார்க்க வேண்டுமா?
आप एक मूर्ख को देखना चाहते हैं,
நீங்கள் மூடனை பார்க்க வேண்டும் என்றால்
आप और कहीं जाके मेंटल हॉस्पिटल में मत देखो।
நீங்கள் எங்கும் போய் பார்க்க தேவையில்லை.
चाहे आप बड़े डॉक्टर हो, इंजीनियर हो, बड़े करोड़पति हो,
நீங்கள் யாராக வேண்டா இருக்கலாம், நீங்கள் இன்ஜினியராக இருக்கலாம், நீங்கள் டாக்டராக இருக்கலாம், நீங்கள் பெரிய பட்டதாரியாக இருக்கலாம்.
अगर आपका हृदय में हमेशा चिंता में डूबे रहते हैं, आप जाके अपनी चेहरा को आईना पे देखो, मूर्ख वहीं खड़ा है।
நீங்கள் மிகவும் கவலைப்பட்டவர்களாக இருப்பீர்கள் என்றால் நீங்கள் கண்ணாடியிலே போய் நிறுங்கள், நீங்கள் தான் மூடன்.
चिंता जो ज्यादा कर रहा है उससे बड़ा मूर्ख और कोई नहीं है।
அதிகமாக கவலைப்படுகிறவர்கள் யாரோ அவர்கள் தான் மூடன், வேற யாரும் இல்லை.
हाँ, मगर हम क्या कहते हैं, जो मेंटल हॉस्पिटल में रहते हैं उनको देख के हम मूर्ख कहते हैं।
நம்ம ஆனா நினைச்சுக்கிறோம் மென்டல் ஆஸ்பத்திரியில இருக்கிறவங்களை பார்த்து நம்ம மூடன் என்று சொல்கிறோம்.
असली में बोलो तो वो लोग मूर्ख है ही नहीं है,
அப்படி உண்மையா சொல்ல போனா அவங்க மூடனே இல்லவே இல்லை.
क्योंकि उनके अंदर कभी चिंता की नाम होता ही नहीं है।
அவங்களுடைய லைஃப்ல கவலை என்பது இல்லவே இல்லை.
कभी कोई मेंटल हॉस्पिटल में मेंटल कोई चिंता करके रेंट कैसा पे करूं, या कभी किसी बात को उन्होंने मेरे बारे में ऐसे कह दिया, कभी मूर्ख आदमी कभी देखा आपने? वो तो हमेशा हंसते रहेंगे, खेलते रहेंगे, बच्चे जैसा हरकतें करेंगे, उनको तो चिंता की बात है ही नहीं है।
நீங்கள் மனநிலை சரியில்லாதவர்களை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆனால் அவர்கள் கரண்ட் பில் கட்டுறதையோ வீடு வாடகை கட்டுகிறதையோ என்றைக்காவது கவலைப்பட்டதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அவர்களுக்கு கவலை என்பதை வரவே வராது. அவர்கள் சிரித்துக் கொண்டே இருப்பார்கள்.
सो असली मूर्ख वो है जो हमेशा चिंता में पड़े रहता है।
உண்மையான மூடன் யார் என்றால் கவலைப்படுகிறவர்கள் தான்.
सो इसलिए यीशु मसीह ने भी कहा, जो चिंता करता है वो अज्ञानी जो वो मूर्ख है, वो ज्ञानी नहीं है।
வேதத்திலே இயேசு சொல்லியிருக்கிறார், அஞ்ஞானிகளைப் போல நீங்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லியிருக்கிறார்.
அஞ்ஞானிகள் அப்படின்னா என்ன அர்த்தம்? முட்டாள்னு அர்த்தம். அஞ்ஞானிகள், ஞானி அஞ்ஞானி, மூளை இல்லாதன்னு அர்த்தம். जो जिसका दिमाग नहीं है, जिसका बुद्धि नहीं है, उसको देख के यीशु कह रहा है तुम क्यों मूर्ख जैसे चिंता करते हो, ऐसे कहता है।
வேதத்திலே சொல்லியிருக்கிறார், மூடனை போல நீ அஞ்ஞானி போல நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்று சொல்லுகிறார்.
हमेशा मैं आपको कह रहा हूं, जिसके अंदर ज्ञान प्राप्त होता है वो डर से बाहर आएगा, वो बंदा चिंता से दूर होते जाएगा।
யாரெல்லாம் ஞானத்தை பெற்றுக்கொள்வதிலே அவர்களுடைய மனதை செலுத்துகிறார்களோ அவர்கள் ஆட்டோமேட்டிக்காக கவலை விட்டு விலகி கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம்.
मैं कितना भी बड़े ज्ञान की बातें आपके सामने बोलूं, फिर भी आप उस बात को जब तक अंदर तक नहीं लेके जाएं, कोई फायदा नहीं है।
நான் எத்தனை ஞானத்தை குறித்ததான காரியங்களை சொன்னாலும் அதை நீங்கள் அதை எடுத்து ஆத்துமாவிற்கு உள்ளாக செலுத்தாவிட்டால் அதில் பிரயோஜனம் ஒன்றுமில்லை.
आपके हाथ में है, आप जो ज्ञान की बातें मैं दे रहा हूं उसको अंदर तक लेके जाना।
உங்களுடைய கையில் தான் இருக்கிறது நான் கொடுக்கிறதான ஞானத்தை குறித்ததான காரியங்களை நீங்கள் அதை எடுத்துக் கொள்வதில்லை.
यीशु मसीह इस दुनिया में जब प्रचार किया था, वो दौड़ दौड़ के पूरे दुनिया में जाके प्रचार किया।
இந்த உலகத்திலே இயேசு வாழ்ந்த பொழுது பல இடங்களிலே சென்று அவர் ஊழியம் அநேகருக்கு ஊழியம் செய்தார்.
बहुत सारे लोग अपने कान में यीशु मसीह के प्रचार को सुना, कुछ लोग अंदर तक उन वचनों का अंदर तक लेके गए, उनके जीवन में वो लाभदायक हुआ है।
அநேக கேட்டார்கள், ஆனால் வெகு சிலரே அந்த ஞானத்தை அவர்களுடைய வாழ்க்கையிலே கொண்டு சென்றார்கள், லாபம் அடைந்தார்கள்.
ज्ञान ध्यान से सुनना, ज्ञान और पैसा ये दोनों अपने आप से जुड़ जाएगा। जहां भी ज्ञान है वहां पैसा अपने आप से जुड़ेगा।
நீங்கள் ஒன்றை மிகவும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஞானமும் பணமும் அது ஒன்றோடு ஒன்று இணைந்து கொள்ளும்.
चुंबक जैसा है ज्ञान।
அது காந்தம் போன்றது.
ज्ञान एक चुंबक है,
காந்தம் போன்றது அது.
अपने आप से धन को खींचेगा।
அது பொருளாதார தேவைகளையும் செல்வத்தையும் அது ஈர்த்து கொள்ளும்.
इसीलिए मैं आपको कह रहा हूं, जब परमेश्वर सुलेमान के सामने आकर सुलेमान से पूछा तुमको क्या चाहिए, मैं क्या क्या मांग रहा तुम मुझसे,
அதனாலே நான் உங்களுக்கு சொல்கிறேன், சாலமோனை பார்த்து தேவன் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்ட பொழுது
सुलेमान ने कहा मुझे ज्ञान चाहिए।
சாலமோன் அவரிடம் கேட்டான், எனக்கு ஞானம் வேண்டும் என்று கேட்டான்.
जब परमेश्वर ने कहा तुमने ज्ञान मांग लिया ना, इसीलिए मैं धन भी दूंगा, क्योंकि धन और ज्ञान ये दोनों एक के साथ एक जुड़े चलता है।
ஞானத்தை நீ கேட்டுவிட்டதினாலே ஞானத்தையும் செல்வத்தையும் உனக்கு தருகிறேன். ஏனென்றால் பணமும் ஞானமும் செல்வமும் அது ஒன்றோடு இணைந்தது.
सो अगर आपके जीवन में कमी चल रहा है, आपके जीवन में कमी है, इसका मतलब आपके पास पैसा की कमी ये मत सोचो, ज्ञान की कमी है।
உங்களிடத்திலே பண தேவைகளோடு நீங்கள் குறைவுகளோடு இருக்கிறீர்களா? உங்களுக்கு பண குறைவு அல்ல, ஞானத்தின் குறைவு இருக்கிறது.
सो जब आप ज्ञान को प्राप्त करते आगे बढ़ते जाओगे, अपने आप से आपकी जो जरूरतें हैं, आपकी जो फिनांस है, वो आपके घर में खटखटाएगा, आपके पास आकर आपके दरवाजा पे खड़े रहेगा नौकर जैसा। सारा धन आपका नौकर है, इस दुनिया के हर एक धन आपका नौकर है। आप मालिक हो, पूरे धन की मालिक हो आप।
பணத்தின் குறைவுகளோடு இருக்கிறீர்களா? நீங்கள் ஞானத்திலே உங்கள் மனதை செலுத்துவீர்கள் என்றால் தேவைகள் செல்வமும் உங்கள் கதவை தட்டி கொண்டு வரும். ஏனென்றால் நாம் தான் இந்த உலகத்தின் எல்லா செல்வங்களுக்கும் எஜமான்.
कितने लोग इस बात को विश्वास करते हैं?
நான் சொல்லுகிற வார்த்தை எத்தனை பேருக்கு புரிகிறது?
How many of you say that it's true, I receive, I receive?
எத்தனை பேர் எத்தனை பேர் சொல்கிறேன், நான் இதை பெற்றுக்கொள்கிறேன், இது உண்மைதான்.
मैं इस चीज को प्राप्त कर। आज भी मैं आपको कह रहा हूं, अगर आपने कुछ जरूरत के पीछे बैठा हुआ है, आपकी अगर कुछ पैसा की जरूरत है, मैं आपको कह रहा हूं ये बात, ज्ञान मांगो परमेश्वर से, प्रभु मुझे ज्ञान दो, पैसा अपने आप से आएगा।
நான் உங்களுக்கு சொல்கிறேன், இன்றும் நீங்கள் யாரெல்லாம் குறைவுகளோடு இருக்கிறீர்களோ நீங்கள் ஆண்டவரிடம் கேளுங்கள், எனக்கு ஞானத்தை தாருங்கள் என்று. நீங்கள் ஞானத்தை பெற்றுக்கொள்ள உங்கள் மனதை செலுத்தும் பொழுது பணம் உங்களை தேடி வரும்.
मैं इस दुनिया में क्यों आया, मेरे मकसद यही समझ रहा हूं। मैं यहाँ पे मौका मिला मेरे को यहाँ पे आने के लिए, इस दुनिया में आने के लिए परमेश्वर ने मुझ पर दया रखा है, मुझ में मन दिया, परमेश्वर ने मुझे मन दिया ताकि मैं ज्ञान को उस भंडार में प्राप्त करके रखूं।
இந்த உலகத்திற்கு என்னை கொண்டு வந்ததின் நோக்கம் அவர் எனக்காக வைத்ததான அந்த ஞானத்தை நான் பெற்றுக்கொள்கிறதான மனதை எனக்கு தந்திருக்கிறார்.
सो जो ज्ञान संसार की उत्पत्ति उत्पन्न होने से पहले ही परमेश्वर ने मेरे लिए तैयार करके रखा है, वो ज्ञान मैं प्राप्त करूं।
உலக தோற்றத்துக்கு முன்னே எனக்காக வைத்திருக்கிறதான அந்த ஞானத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
वो ज्ञान कौन से वाली ज्ञान है?
அந்த ஞானம் அது என்ன ஞானம்?
वो संसारिक ज्ञान नहीं है।
அது உலக ஞானம் அல்ல.
फिर कौन सी ज्ञान?
அது எந்த ஞானம்?
प्रभु यीशु मसीह पिता का इकलौता बेटा पुत्र यीशु मसीह के अंदर पिता को उन्होंने जाना ना, उन्होंने जान के रखा ना, वो ज्ञान सिर्फ यीशु मसीह में था। अब यीशु मसीह इस दुनिया में आने के बाद वो हम भी परमेश्वर का पुत्र बन जाते हैं, हम भी उस ज्ञान की भागीदार हो जाते हैं। अभी
ஒரே பேரான குமாரன் இயேசு கிறிஸ்து பிதாவின் மடியிலிருந்து பிதாவை எந்த அளவிற்கு அவர் அறிந்து கொண்டாரோ அந்த ஞானத்தை அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நமக்கும் கொடுத்திருக்கிறார். அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்வதே என்னுடைய வாழ்வின் நோக்கமாக நான் எண்ணுகிறேன்.
मैं यीशु मसीह की जो ज्ञान है, पिता को यीशु मसीह ने कैसे जाना, वही अनंत जीवन, उस ज्ञान का नाम ही अनंत जीवन है।
सो वो ज्ञान प्राप्त करने के लिए अपने जीवन दे दिया।
இயேசு கிறிஸ்து பிதாவின் மடியிலிருந்து அவரை எந்த அளவிற்கு அறிந்து கொண்டாரோ, அவரை அறிவதுதான் நித்திய ஜீவன். அந்த நித்திய ஜீவனை எனக்கும் கொடுக்கிறார். அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
प्रिय भाई, मेरे बहन, अगर आप भी उस ज्ञान को प्राप्त करेंगे ना,
அந்த ஞானத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டுமா?
प्राप्त करोगे ना, நீங்க பெற்றுக்கொள்வீர்களானால்
நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களானால்
आप भी एक बात को अच्छी तरह से जानेंगे। कौन सी बात है वो? हम परमेश्वर के घराने हैं और परमेश्वर की शहर है ना, जिस शहर में उस सिटीजन है और परमेश्वर की घराने हैं, ये ज्ञान आप में बढ़ते जाएगा। और यीशु मसीह के अंदर जो ज्ञान था पिता के बारे में, वो ज्ञान आपके अंदर भी प्रकट होगा।
நீங்களும் இப்படிப்பட்டதான ஞானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்றால் அவருடைய வீட்டாரும் அவருடைய சுதந்திரவாரியும் அவருக்குள்ளாக இருந்த எல்லா விதமான ஞானத்தையும் நீங்களும் பெற்றுக்கொள்வீர்கள்.
मैं भी परमेश्वर का पुत्र हूं, मैं भी परमेश्वर का पुत्र हूं, ये सिर्फ बोलने में नहीं है।
நானும் தேவனுடைய பிள்ளை, அவருடைய பிள்ளை, நானும் அவருடைய பிள்ளை என்று சொல்வது ஒரு பெரிய முக்கியம் அல்ல.
पुत्र इसी में प्रकट होता है जो पहलौठा, जो प्रभु यीशु मसीह के अंदर इकलौता पुत्र प्रभु यीशु मसीह के अंदर जो ज्ञान था पिता के बारे में, वही ज्ञान की बातें अगर आपके अंदर भी प्रकट होना शुरू हो रहा है, तभी आप भी पुत्र है, तभी आप भी पुत्र बन रहे हैं।
புத்திரன் என்பது எதினால் வெளிப்படும்? இயேசு கிறிஸ்து பிதாவை குறித்ததான ஞானத்தை எப்படி பெற்றுக்கொண்டாரோ அந்த ஞானத்தை யாரெல்லாம் பெற்றுக்கொண்டு அதிலே செயல்படுகிறார்களோ வெளிப்படுத்துகிறார்களோ அவர்கள்தான் புத்திரன் என்று அழைக்கப்படுவார்கள்.
तो ज्ञान नहीं है तो आप पुत्र भी नहीं है। पुत्र चर्च अटेंड करने से हम चर्च में जा रहे हैं इसीलिए हम पुत्र है जी, नहीं होता जी।
ஞானம் இல்லை என்றால் புத்திரர்கள் நீங்கள் இல்லை. நீங்கள் சபைக்கு போவதினாலே நீங்கள் புத்திரர்கள் இல்லை.
एट the same time आप ये भी अगर आपके अंदर नहीं हम परमेश्वर के लिए ये कर रहे हैं वो कर रहे हैं, तब भी पुत्र नहीं है जी।
அதே நேரத்தில் நீங்கள் அவருக்காக ஊழியம் செய்கிறேன், அவருக்காக எல்லாவற்றையும் செய்கிறேன் என்று சொல்வீர்களானால் நீங்களும் புத்திரர்கள் இல்லை.
पुत्र वो है जो यीशु मसीह के अंदर जो ज्ञान, जो बुद्धि की बात था, पिता को यीशु मसीह ने जिस नजर से जाना था, वो ही ज्ञान अगर आपके अंदर भी सेम टू सेम प्रकट हो रहा है तो बोलेगा ये मेरा नस्ल है, क्योंकि मेरे अंदर जो ज्ञान है वही ज्ञान इसके अंदर भी है, सो हम दोनों एक नस्ल की है।
பிதாவின் மடியிலிருந்து இயேசு கிறிஸ்து எந்த அளவிற்கு அவரை புரிந்து கொண்டாரோ, எந்த ஞானத்தை புரிந்து கொண்டாரோ அதே ஞானம் நமக்கும் வெளிப்படும் என்றால் நாம் புத்திரர்கள்.
எந்த ஞானத்தை अब यीशु मसीह के अंदर दूसरा ज्ञान है, आपके अंदर दूसरा ज्ञान है। आप बस चर्च अटेंड करते हैं, आप डरते हैं, अरे यार परमेश्वर मुझे मार देगा, परमेश्वर मेरे को नुकसान पहुंचा देगा, परमेश्वर मेरे को है ना ये कर देगा, वो डर के मारे है ना आप चर्च अटेंड करना, सुबह सुबह उठ के दुआ करना, ये सब है ना डर के मारे कर रहे हैं ना आप। नहीं नहीं नहीं, आप ज्ञान से नहीं कर रहे हैं, आप डर से कर रहे हैं ये सारा काम।
இயேசுக்குள்ளாக இருந்த ஞானம் வேறு, நமக்குள்ளாக இருக்கிற ஞானமும் வேறு. நாம் பயப்படுகிறோம், பயந்து சபைக்கு செல்கிறோம், பயந்து கொடுக்கிறோம், பயந்து ஊழியம் செய்கிறோம். இது தேவபுத்திரனுக்கு அடையாளம் அல்ல.
यीशु मसीह चर्च अटेंड किया ना,
இயேசுவும் சபையிலே பங்கு கொண்டார்ல?
है कि नहीं?
பங்கு கொண்டார்ல இல்லையா?
यीशु मसीह चर्च अटेंड किया कि नहीं?
அவரும் சபைக்கு போனார்ல?
उस समय जो था वो अलग है, अभी की जो है वो अलग है। उस समय है ना जो उस समय तो नियम था, चर्च संडे मतलब उस दिन तो शनिवार होता था। सो अटेंड करना मतलब मंदिर पे जाना, ये है नियम है, अभी नियम नहीं है।
பழைய ஏற்பாட்டு காலத்திலே சபை செல்வது ஒரு சட்டமாக, அது ஒரு ரூலாக இருந்தது.
सो यीशु मसीह क्यों अटेंड किया?
ஏன் அவர் பங்கு கொண்டார் சபையிலே?
डर के मारे जाके अटेंड किया क्या?
அவர் பயத்தினாலே அவர் பங்கு கொண்டாரா?
नहीं। यीशु मसीह क्यों गया?
இயேசு கிறிஸ்து ஏன் சென்றார் சபைக்கு?
क्योंकि जिसके पास ज्ञान होता है वो जाएगा।
ஞானம் எங்கு எவரிடம் இருக்கிறதோ அவர்கள் செல்வார்கள்.
सो यीशु मसीह क्यों गया और बाकी लोग वहां पे क्यों आया, दोनों में अंतर है।
இயேசு கிறிஸ்து ஏன் சபைக்கு சென்றார், மற்றவர்கள் ஏன் சென்றார்கள், இத்தனை இரண்டிற்கும் வித்தியாசம் இருக்கிறது.
यीशु मसीह क्यों गया? क्योंकि ज्ञान उनके अंदर था, पिता का ज्ञान। इसीलिए यीशु मसीह ने उस ज्ञान के कारण गया। बाकी लोग अरे यार नहीं गया तो पत्थर मार के हमें खत्म कर देंगे, फिर हमें ये कर देंगे वो कर देंगे करके डर के मारे गए।
பிதாக்கே ஞானம் இயேசு கிறிஸ்துவிடம் இருந்ததினால் அவர் சபைக்கு சென்றார். ஆனால் மற்றவர்களோ நாம் போகவில்லை என்றால் கல்லெறிந்து நம்மளை கொன்று விடுவார்கள், சட்டத்திற்கு புறம்பாக நம்மை தள்ளி விடுவார்கள் என்று பயத்தின் காரணமாக சென்றார்கள்.
आज भी बहुत सारे लोग क्यों जाते हैं?
இப்பொழுது வரை சபைக்கு அநேகர் எப்படி செல்கிறார்கள்?
क्यों जा रहे हैं?
ஏன் போறீங்க?
स्वर्ग में फिर जगह नहीं मिलेगा।
பரலோகத்திலே நமக்கு இடம் கிடைக்காது என்பதற்காக.
ओ स्वर्ग जाना है,
பரலோகம் செல்ல வேண்டுமே.
ये यीशु मसीह क्यों गया? स्वर्ग जाने के लिए गया क्या?
இயேசு கிறிஸ்து சபைக்கு ஏன் சென்றார்? பரலோகம் செல்ல வேண்டும் என்றால்.
यीशु मसीह क्यों गया? चर्च जाने से मुझे स्वर्ग में पिता अनुमति देगा इसलिए गया क्या?
சபைக்கு போறதுனால பிதா எனக்கு பரலோகத்திலே அனுமதி தருவார்னு போனாரா?
नहीं,
இல்ல.
वो परमेश्वर होते हुए भी गया। क्यों गया? क्योंकि उनके अंदर ज्ञान था। ज्ञान जिसके अंदर है वो बंदा काम करेगा।
அவர் தேவன் எண்ணப்பட்டும் அவர் சபைக்கு சென்றார். ஏனென்றால் பிதாவின் ஞானம் அவருக்குள் இருந்தது.
सो अगर आपके अंदर ज्ञान है,
உங்களுக்குள் ஞானம் இருந்தால்
आप ये सारे करेंगे।
எல்லாவற்றையும் நீங்கள் செய்வீர்கள்.
कुछ लोग डर से करते हैं,
சிலர் பயத்தினாலே செய்கிறார்கள்,
कुछ लोग ज्ञान के कारण करते हैं।
சிலர் ஞானத்தினாலே செய்கிறார்கள்.
आप किस ग्रुप में हैं?
எந்த பகுதியிலே, எந்த குரூப்பிலே நீங்கள் இருக்கிறீர்கள்?
जैसा यीशु मसीह ने पिता को जाना, वैसा ही ज्ञान अगर आपके अंदर भी है, आप पुत्र हैं।
பிதாவை இயேசு கிறிஸ்து எந்த அளவிற்கு பிதாவிடமிருந்து ஞானத்தை பெற்றுக்கொண்டாரோ அதே ஞானம் உங்களிடத்தில் இருக்கும் என்றால் நீங்கள் புத்திரர்கள் என்று அழைக்கப்படுவீர்கள்.
कुछ वचनों को पढ़ के हम समाप्त करते हैं।
கொஞ்சம் சில வசனங்களை படித்து நாம் முடிப்போம்.
पहला कुरिन्थियोस
1 கொரிந்தியர்
अध्याय 1
1ஆம் அதிகாரம்
वचन 24।
24வது வசனத்தை நாம் வாசிப்போம். ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்காக கிறிஸ்து தேவ பெலனும் தேவ ஞானமுமாயிருக்கிறார்.
जिनको परमेश्वर ने बुलाया उनके लिए मसीह कौन है? मसीह कौन है? ज्ञान,
எவர்களை அழைத்தாரோ அவர்களுக்காக தேவன் அவர்களின் பெலன் தேவ பெலனாயிருக்கிறார், ஞானமாயிருக்கிறார்.
ज्ञान, ज्ञान। அவர்களுக்கு தேவ பலனும் தேவ ஞானம், divine wisdom. Who is Christ? Christ means divine wisdom and divine power.
யார் கிறிஸ்து? கிறிஸ்து என்பது ஞானம், வல்லமை.
आप भी उसी सामर्थ्य से प्रकट होएंगे, दूसरी तरफ उसी ज्ञान से प्रकट होएंगे जो ज्ञान मसीह के अंदर था।
நீங்களும் அப்படிப்பட்ட ஞானத்தினாலே உங்களை வெளிப்படுத்துவீர்கள், வல்லமையினாலே வெளிப்படுத்துவீர்கள். உங்களுக்கு அப்படிப்பட்டதான ஞானம் இருக்கும் பொழுது
अगर आपके अंदर वही जो चीज मसीह के अंदर जो था, वही ज्ञान अगर आपके अंदर उतर के आ रहा है, सेम टू सेम, जब पिता यीशु को देखेगा और आपको देखेगा, पिता के लिए दोनों बराबर है। क्यों? दोनों में उनके बारे में जो ज्ञान था वो बराबर है, सेम है।
நீங்கள் கிறிஸ்துவின் ஞானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது அவரை போலவே பெலனும் வல்லமையும் நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள். பிதா இயேசுவையும் உங்களையும் பார்க்கும் பொழுது வித்தியாசம் தெரியாது. ஏனென்றால் அவருடைய முழு ஞானமும் இரண்டு பேருக்கும், கிறிஸ்துவுக்கும் நமக்கும் அது ஒரே மாதிரியாக செயல்படும், வெளிப்படும்.
वचन ये 31 पढ़ रहे हैं, देखना।
1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 31வது வசனத்தை பார்க்கும் பொழுது, அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானவர்.
Who is Christ? Why Christ came to this earth? To give you the wisdom that he holding towards the Father, the one who created, the one who created everything.
ஏன் கிறிஸ்து ஏன் இந்த உலகத்திற்காக வந்தார்? பிதாவினிடத்திலிருந்து கற்றுக்கொண்டதான எல்லா ஞானத்தையும் இது முழு சிருஷ்டிக்கும் இந்த முழு மனுக்குலத்திற்கும் வெளிப்படுத்துவதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார்.
कितने लोगों को बातें समझ आ रहे हैं?
எத்தனை பேருக்கு புரிகிறது?
सो वो ज्ञान प्राप्त करने में अगर आप मन को नहीं लगा रहे, आपका मन उसके पीछे नहीं दौड़ रहा, आपके मन उसके पीछे है ही नहीं है।
அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்கு உங்கள் மனதை செலுத்தவில்லை. உங்கள் மனம் அந்த ஞானத்தை குறித்ததான காரியத்திலே உங்களுக்கு விருப்பம் இல்லை என்றால் நீங்கள் புத்திரர்கள் இல்லை.
कितने लोगों को बातें समझ हो गया, समझ आ रही है?
நான் சொல்லுகிற எத்தனை பேருக்கு தெளிவாகிறது?
और भी बहुत सारे वचन हैं, मैं आपको दिखा सकता हूं, बट टाइम खत्म हो गया अभी आज हमारे लिए।
இன்னும் அநேக வசனங்கள் இருக்கிறது, நேரம் நமக்கு குறைவாக இருக்கிறது.
कुलुस्सी के किताब अध्याय 2।
கொலோசியர் 2ஆம் அதிகாரம் 3வது வசனம். அவருக்குள் ஞானம் அறிவு என்பவைகளாகிய பொக்கிஷங்கள் எல்லாம் அடங்கி இருக்கிறது.
मैं कल के दिन बताया, हमारा मन जो है खजाना रखने वाली जगह है,
நான் நேற்றைய தினத்திலே நான் உங்களுக்கு சொன்னேன், ஞானம் என்பது பொக்கிஷங்களை வைக்கக்கூடியதான இடம்.
मगर आज हम क्या रखे हैं वहां पे? सिर्फ हमारा पास्ट, हमारे जो पास्ट ही सबसे ज्यादा है, फ्यूचर के बारे में चिंता है बस।
நேற்றைய தினத்திலே நான் சொன்னேன், மனம் என்பது பொக்கிஷங்களை வைக்கக்கூடியதான இடம் என்று. ஆனால் நாம் கடந்த காலம், நம்முடைய எல்லா காரியங்களையும், நெகட்டிவான எல்லா காரியங்களும் நாம் அதிலே வைக்கிறோம் என்று நான் சொன்னேன்.
यहाँ पे देखना, यीशु मसीह अपने मन में क्या रखा है?
இங்கே பாருங்கள், இயேசு அவருடைய மனதிலே எவற்றை வைத்திருக்கிறார்?
पास्ट प्रेजेंट, पास्ट के टाइम के अंदर फंस गया क्या? यहाँ पे आके टाइम में फंस के पास्ट पास्ट, मेरे को ऐसे मारे, मेरे को ऐसे मारे, मेरे को ऐसे कील ठोक दिया, देखो मेरे हाथ, ऐसे हमेशा उसी के बारे में सोचते बैठा हुआ क्या?
அவர் இயேசு கிறிஸ்து கடந்த காலத்தை என்னை அப்படி அறைந்தார்கள், என்னுடைய கைகளிலே ஆணிகளை அடித்தார்கள் என்று அந்த கஷ்டங்களை எல்லாம் நினைத்து கொண்டு உட்கார்ந்திருந்தாரா?
अगर आप होते हैं तो मेरे लिए ऐसा मारा, बता पास्टर जी मेरे को ऐसे मारा, इधर देखो मेरा हाथ देखो, मरने तक वही दिखाते रहेंगे। मगर यीशु मसीह ऐसे past he is not having all these things in his, what happened in his past, it's not there in his heart. His heart is filled with wisdom and the knowledge about the Father.
நாம் அந்த இடத்தில் இருந்தோமானால் நாம் கைகளிலே ஆணிகள் வைத்ததையும் கால்களிலே ஆணிகள் அடித்ததையும் வாழ்க்கை முழுவதும் அதே காற்று கொண்டிருப்போம். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ அந்த கடந்த காலத்தையும் கடந்த காலத்திலே நடந்ததான நிகழ்வுகளையும் அவர் நினைக்கவில்லை. பிதாவின் ஞானத்தையும் அறிவையும் அவர் மனதிலே வைத்திருந்தார் பொக்கிஷமாக.
Okay, God bless you. आज टाइम बहुत हो चुके हैं,
நேரம் அதிகமாகிவிட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
बोलते जाऊं तो बोलते जाएंगे, इतने हैं ज्ञान की बातें।
சொல்லிக்கொண்டே ஞானத்தின் காரியங்கள் அநேகம் இருக்கிறது, சொல்லிக்கொண்டே போவேன்.
जब भी यीशु के पास जाते हैं सिर्फ एक ही बात को मांगे, यीशु आपके अंदर जो ज्ञान था वो ज्ञान मेरे मन में रखे, ट्रांसफर करें, उधर से इधर ट्रांसफर हो जाए।
நீங்கள் இயேசுவை அவரிடம் பேசும் பொழுது ஒன்றை மாத்திரம் கேளுங்கள், உம்மிடம் எந்த ஞானம் இருக்கிறதோ அந்த ஞானத்தை அப்படியே எனக்கும் தாரும், அதை கேளுங்கள்.
इसलिए यीशु ने कहा मैं जा रहा हूं, पवित्र आत्मा आपके पास आएगा, वो आकर वो मुझसे लेके जो मेरा था वो मुझसे लेके वो आपके पास देगा।
இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலிருந்து போகும் பொழுது சொன்னார், நான் போகிறேன், பரிசுத்த ஆவியானவர் என்னிடத்தில் இருந்து எடுத்து உங்களுக்கு கொடுப்பார், கற்றுத் தருவார் என்று சொன்னார்.
எடுத்து உங்களுக்கு கொடுப்பார். वो वचन कभी पढ़ा आपने यूहन्ना में? मुझसे लेके वो आपको देगा। मुझसे लेके क्यों, उनसे लेके क्यों हमें देना? क्योंकि जो ज्ञान यीशु के अंदर था ना, पुत्रता की ज्ञान, वो सिर्फ इकलौता पुत्र के अंदर ही था। वो ज्ञान उनसे लेके आपके अंदर ट्रांसफर करेगा। It's the work of the Holy Spirit in your life.
இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலிருந்து செல்லும் பொழுது அவர் சொன்னார், என்னிடத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் அதை எடுத்து உங்களுக்கு தருவார். எதை எடுத்து தருவார்? அவர் ஒருவர் மாத்திரமே, ஒரே பேரான குமாரன், பிதாவை மடியிலிருந்த ஒரே பேரான குமாரன், பிதாவை குறித்த அத்தனை ஞானத்தையும் அவர் வைத்திருந்தார்.
மடியிலிருந்த ज्ञान।
அந்த ஞானத்தை உங்களுக்கு எடுத்து அவர் உங்களுக்கு கொடுக்கிறதான வேலையை பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் செய்து கொண்டிருக்கிறார்.
कितने लोग इस वचन को पढ़े हैं? आपने पढ़ा? आज छुट्टी है ना, ठीक है ठीक है, हाँ आज छुट्टी है, कोई बात नहीं, एक 3-4 मिनट एक्स्ट्रा ले लेते हैं। Okay, God. वचन यूहन्ना अध्याय 16 वचन 14।
யோவான் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் 14வது வசனம்.
14।
அவர் என்னிடத்தில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை மகிமைப்படுத்துவார்.
क्यों? पवित्र आत्मा डायरेक्ट दे सकता ना।
ஏன்? பரிசுத்த ஆவியானவர் நேரடியாக நாம் உங்களுக்கு கொடுக்க முடியும் அல்லவா?
क्यों यीशु से लेके देना?
ஏன் இயேசுவிடமிருந்து எடுத்து தர வேண்டும்?
क्यों?
ஏன்?
जो ज्ञान यीशु के अंदर था ना, पिता के बारे में, पिता को पर्सनली जाना ना, वो ज्ञान और किसी में भी नहीं है।
ஏனென்றால் ஒரே பேரான பிதாவின் மடியிலிருந்த இயேசு கிறிஸ்து மாத்திரமே தனிப்பட்ட முறையில் மிகவும் நெருக்கமான முறையிலே அந்த ஞானத்தை அவர் ஒருவர் தவிர வேறு யாருக்கும் அந்த ஞானம் இல்லை. அதனாலே தான் அந்த ஞானத்தை எடுத்து பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கும் கொடுக்கிறார்.
ठीक है, God bless you. Have a nice day. Walk in.